ஒரு மைதானத்திலே இருத்தி நம்முடைய குருமகா சன்னிதானங்களை எல்லாம் அழைத்து பெருவிழா நடத்திய அந்த கலை காவலர் தம்பி விஸ்வநாதனுடைய இந்த கும்மி கலை நிகழ்ச்சி குப்பனூர் கிராமத்திலே மிக சிறப்பாக நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனையும் குருவர்களையும் வேண்டி உங்களுடைய நிகழ்ச்சியை தொடங்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.
இங்கு வந்திருந்து நம்முடைய அன்பான வேண்டுகோளை ஏற்ற நிகழ்ச்சியை துவக்கி வைத்த அன்புக்கினிய சகோதரர் அனந்தகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆசிரியர்கள் சார்பாகவும் நம்முடைய ஒட்டுமொத்த பவளக்கொடி கும்மியாட்ட குழுவின் சார்பாகவும் மனம் நிறைந்த நன்றி உரித்தாக்கி, இன்றைக்கு மட்டுமல்ல, இந்த குழு முதல் அரங்கேற்றத்திலிருந்தும் 50வது அரங்கேற்றத்திலும் 100வது அரங்கேற்றத்திலும் 75வது அரங்கேற்றத்திலும் 150வது அரங்கேற்றத்திலும் உலக மகா சாதனையிலும் கூட நமக்கு வந்திருந்து வாழ்த்துரை வழங்கி இந்த குழு மென்மேலும் வளர்ச்சியடைய பல்வேறு யோசனைகளை, பல்வேறு வழிகாட்டுதல்களை இதுவரை செய்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனம் நிறைந்த நன்றியை உரித்தாக்கி இப்பொழுது நிகழ்வானது துவங்க உள்ளது. எல்லாம் வல்ல இந்த தில்லையில் மாதொரு பாகம் நோக்கி மன்னு சிற்றம்பலத்தில் ஆதியும் முடிவுமில்லா அற்புத தனிக்கூத்தாடும் அம்பலவான பெருமானுடைய பொன்னா திருவடிகளையும், நான் அனுதினம் போற்றி வணங்குகின்ற பெருமான் முருகப்பெருமானுடைய பொன்னா திருவடிகளையும், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தியினுடைய வீற்றிருக்கின்ற அருள்மிகு பெருங்கருணை மாரியம்மனுடைய பொன்னா திருவடிகளையும், ஆயக்கலைகள் 64இலே முதன்மை கலையான இந்த நடனக்கலையை பயிற்றுவித்த என்னுடைய ஆசிரிய பெருமக்களுடைய பொன்னா திருவடிகளையும் முதற்கண்ணனுடைய மனம்மை மொழிகளால் போற்றி வணங்கி, சீரும் சிறப்பும் பேரும் புகழுமிக்க கொங்கு மண்டலமாம் கோவை மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையிலே வெள்ளியங்கிரிக்கு அருகாமையில் அமைந்துள்ள குப்பனூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு பெருங்கருணை மாரியம்மன் திருக்கோயிலுடைய திருநிறைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே பேரூர் ஆதீனம், சிரவை ஆதீனம், தென்சேரிமலை ஆதீனம் எல்லாம் அவரெல்லாம் இங்கே எழுந்தருளி இந்த வேள்வி வழிபாட்டினை சிறப்பான முறையிலே செய்து உங்களுக்கெல்லாம் அருளாசி வழங்கி, அதனைத் தொடர்ந்து ஒரு கலை நிகழ்ச்சியாக கொங்கு மண்ணினுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் உலகெங்கிலும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற பேரூர் ஆதீனத்தினுடைய திருக்கரங்களால் தமிழ் மணம் விருது பெற்று 5000 கலைஞர்களை கொண்டு உலக சாதனை படைத்த பவளக்கொடி கும்மியாட்டங்களுடைய நிகழ்வினை இங்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற திருக்கோயிலுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், ஊர் பெரியவர்களுக்கும், இப்பகுதி வாழ் மக்களுக்கும், நிகழ்வில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற நமது குழுவைச் சேர்ந்த அந்த குழந்தைகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இணையாசிரியர் பெருமக்களுக்கும் நிகழ்வினை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் முதற்கண் இரவு நேர வணக்கத்தை உரித்தாக்கி முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து நிகழ்வு இனிதே துவங்குகின்றது.
திரிபுரம் எரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலே உமை துதிக்க பெருமையாய் நடனம் செய்யும் பெருச்சாளி மீதிலேறி அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே.
அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே.